இறுதியாக ஒளிபரப்பான சரிகமப நிகழ்ச்சியில் best performance of the week ஈழத்து சிறுமி வர்ஜாவுக்கு வழங்கப்பட்டது. சரிகமப நிகழ்ச்சியில் கடந்த இரண்டு வாரங்கள் பக்தி பாடல் சுற்று இடம்பெற்று ரசிகர்களை பக்தியில் மூழ்க வைத்திருந்தது. ஒவ்வொரு சிறுவர்களின் திறமையை பார்க்கும்போது கடவுளே நேரில் வந்து வரம் கொடுத்தது போல இருந்தது. அந்த அளவு திறமைகளை வெளிப்படுத்தியிருந்தனர். இந்த நிலையில் ஔவையார் கெட்டப்புடன் வந்து மிரள வைத்திருந்த இலங்கை சிறுமிக்கு இன்ப அதிர்ச்சி கொடுக்கும் விதமாக best performance of the week வழங்கப்பட்டது. அடுத்து golden performance of the week விஷ்ணுவர்தனுக்கு வழங்கப்பட்டது. Super performance of the week அபிஷேகாவுக்கு வழங்கப்பட்டதுடன் சரிகமப வரலாற்றில் முதல் தடவையாக best musician of the week இரண்டு கலைஞர்களுக்கு வழங்கப்பட்டு கௌரவிக்கப்பட்டது. இதேவேளை சரிகமப வரலாற்றில் என்றும் இல்லாத வகையில் இந்த முறை பரிசு தொகை அறிவிக்கப்பட்டுள்ளது. வெற்றியாளருக்கு ஒரு கோடி ரூபாய் மதிப்பிலான வீடு வழங்கப்பட உள்ளதாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது என்பதும் குறிப்பிடத்தக்கது.